இப்போ இடி என்னைக்குமே ஒரு எஃப்ஐஆர் வருது, இந்த மாதிரி முறைகேடு நடக்குதுன்னா இடி அங்கே போகும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போகும், அதை இடி வழக்காக மாற்றும், அமலாக்கத்துறை விசாரிக்கும், அமலாக்கத்துறை சார்ஜ் ஷீட் போடும். அப்படி இன்னைக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கான முறைகேடு நடந்திருக்கிறது, நேஷனல் ஹெரால்டுடைய சொத்துக்கள் அப்படி மாறி இருக்கு அப்படின்னு இன்னைக்கு இடி வந்து சார்ஜ் ஷீட் போட்டிருக்கு. இதுதான் இன்னைக்கு முக்கியமான விஷயம். இதை வைத்துக்கொண்டு காங்கிரஸ் கட்சி ஏதோ இடியை வச்சுக்கிட்டு எங்க மேல பழி வாங்குறாங்க, எங்க நாடு முழுக்க ஒரு பெரிய கேம்பெயின் பிஜேபி. இதுக்கும் பிஜேபிக்கு சம்பந்தம் இல்லை. இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால பாட்டியாலா உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கு, சுப்பிரமணிய சாமி அவர்கள் போட்ட வழக்கு. அந்த வழக்கினுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அந்த வழக்கு வரும்போது மோடி பிரதமரெல்லாம் இல்லை. இன்னைக்கு இடிக்கு அவங்க பதில் சொல்லணும். அதே நேரத்தில் ராபர்ட் வதேரா மேலையும் இன்னைக்கு இடி ஒரு ஸ்க்ரூட்டினி பண்ணிங்க, ஐந்து மணி நேரம் விசாரணை நடத்திருக்காங்க. ரெக்கார்டட் என்கொயரி இன்ட்ரோகேஷன் எல்லாத்தையுமே அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்து இன்னொரு விசாரணைக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அவர் மேலையும் பண பரிவர்த்தனையில மணி லாண்டரிங்ல கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பண்றாங்க. இப்போ வதேராவும் இன்னைக்கு இடியில விசாரணை போய் பதில் சொல்லியிருக்கிறாரு. சோனியா அம்மையார் மேலையும் ராகுல் காந்தி மேலையும் இடி வந்து இன்னைக்கு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. இது நாடு முழுக்க ரொம்ப முக்கியமான செய்தி. இது ஏன் சொல்றேன்னா, காங்கிரஸ் கட்சி தேசத்தின் சொத்தை லூட் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு ஆச்சரியம் இல்லை. ஒரு ஆளுங்கட்சியாக இத்தனை ஆண்டுகள் இருந்த கட்சி பெரிய லஞ்ச ஊழல்கள்ல இறங்கி என்னெல்லாம் பண்ணாங்க, தேசத்தின் சொத்தையே தனதாக்கிட்டாங்க, தேசத்தை தனதாக்கிட்டாங்கன்றதெல்லாம் பழைய ஃபேஷன். தங்கள் கட்சியின் சொத்தையே குடும்ப சொத்தா மாத்துறாங்கன்றது புது ஃபேஷன். இது உலக வரலாற்று எங்கேயுமே இல்லை. நீங்க ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் கோடி அசட்டை நம்ம பக்கம் கொண்டு வந்துடலாம், நம்ம ட்ரஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம்னா இது ரொம்ப பெரிய ஸ்கேண்டல், ரொம்ப பெரிய ஸ்கேம், இது ஊழல். இது வந்து நிச்சயமாக உண்மை வெளியில வரும். அவங்க மக்களுக்கு பதில் சொல்லணும், நீதிமன்றத்திலையும் பதில் சொல்லணும், மக்களுக்கு பதில் சொல்லணும். இதுக்கு பின்னால சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் அவங்கெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து கொடுத்த பங்கு பணம், ஷேர், அவங்க என்ன நோக்கத்துக்காக உருவாக்குனாங்களோ அந்த நோக்கம், இதெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கு. இவ்வளவு பெரிய பிரமிப்பை ஊட்டுகிற மிகப்பெரிய ஊழலர். இன்னும் சொல்ல போனா திமுக காரன் கேட்டாலே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவாங்க, இது நம்ம நம்மளாலே கற்பனை பண்ண முடியாத ஊழலா இருக்கே அப்படின்ற அளவுக்கு அவங்களே கற்பனையில மிஞ்சுகிற ஊழலை காங்கிரஸ் செஞ்சிருக்கு. அதை இன்னைக்கு ஊடகங்கள் மூலமாக மக்களிடம் சொல்லணும். நேஷனல் ஹெரால்டு என்பது பொது சொத்து, நேஷனல் ஹெரால்டு என்பது சுதந்திர போராட்ட வீரர்களுடைய சொத்து, நேஷனல் ஹெரால்டு என்பது இந்த நாட்டினுடைய தேசியத்தை மக்களுக்கு எடுத்துச் செல்கிற விதமாக வந்த அந்த ஒரு உணர்வு. அதை இன்னைக்கு ஒரு குடும்பம் தனதாக்கி கொண்டிருக்கிறது என்றால் அதை பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப வன்மையாக நாங்கள் அதை கண்டிக்கிறோம்.
இடி அமலாக்கத்துறையினுடைய சார்ஜ் ஷீட்டையோ அவங்களுடைய விசாரணையோ அரசியல் ரீதியாக அதை கொச்சைப்படுத்தாம அவங்க அமலாக்கத்துறைக்கு முன்னால் ஆஜராகி அந்த சார்ஜ் ஷீட்டுக்கு முறையாக விளக்கம் கொடுத்து நீதிமன்றத்தில் அவங்க தங்களை நிரபராதிகள் என்று சொல்லி அவங்க வெளிவந்தால் எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் அதுவரை அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான். அவர்கள் நீதிமன்றத்துக்கும் கடமைப்பட்டவங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறதுனால மக்களுக்கும் அவங்க பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்காங்க.
இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லி தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் காங்கிரஸ் போராட்டம் நடத்துறாங்க.
அதைத்தான் சொல்றேன், எப்படி பழிவாங்க நடவடிக்கை? மோடி பிரதமராக வந்ததுக்கு அப்புறம் அந்த கேஸ் வந்திருந்தா கூட நீங்க சொல்றதுல ஏதோ நியாயம் இருக்குன்னு மக்கள் நம்புவாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல பாட்டியாலா நீதிமன்றத்துல வந்த கேஸ் இது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் அடுத்தடுத்து வழக்கு நடக்குது. மோடி பிரதமராக முன்னாலே அவங்களுக்கு சம்மன் இஷ்யூ பண்ணிட்டாங்க. அந்த சம்மனை வாங்க மாட்டோம்னு சொன்னாங்க ராகுல் காந்தி, சோனியா காந்தி. நீதிமன்றத்தில் ஆஜராவதிலிருந்து எங்களுக்கு விலக்கு வேணும்னு கேட்டாங்க. நீதிமன்றம் விலக்கு தர மறுத்தது. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் போய் ஆஜராகி சம்மன் வாங்கினாங்க. அப்ப இருந்து அவங்க அக்யூஸ்ட் தான், பெயில தான் இருக்காங்க, பிணையில தான் இருக்காங்க. இதுக்கு அரசியல் உள்நோக்கம் கற்பிக்க வேண்டாம்ங்கிறதான் பிஜேபி தரப்புல சொல்றோம். நீங்கள் நிரபராதி என்றால் நீதிமன்றத்தில் நிரூபிச்சு வெளியில வாங்க. அமலாக்கத்துறையினுடைய வழக்குகளை நீதிமன்றத்தில் சந்தித்து வெளியில வர்றதுதான் நியாயமா இருக்கு.
சார், பொதுவாகவே இடி, சிபிஐ இது எல்லாமே வந்து எந்தெந்த எதிர்கட்சி மாநிலங்களோ இல்லை எதிர்கட்சி தலைவர்கள் மேல தான் வந்து தொடர்ந்து பாயுதுன்னு சொல்லி தான் எதிர்கட்சி குற்றச்சாட்டு ஏற்கனவே வச்சுக்கிட்டு வர்றாங்க. சார், இந்த வழக்கு வரனால இந்த கேள்வி திருப்பி உங்களுக்கு வருது. திருப்பி இடியை பயன்படுத்திருக்கீங்களோ அப்படின்றதான் கொஸ்டின் வைக்கிறாங்க.
இல்ல, அதனாலதான் நான் சொல்றேன், இது முதல்ல இருந்து இருக்கிற கேஸ் தானே. இப்போ ஒரு எஃப்ஐஆர் வந்தா, இப்ப செந்தில் பாலாஜி இடி வந்ததுல, செந்தில் பாலாஜி மேல போட்ட வழக்கு இடி போட்ட வழக்கா இல்ல மாநில அரசு போட்ட வழக்கு? யார் வழக்கு போட்டாங்க? மோடி கவர்மெண்ட் வழக்கு போட்டாங்களா? இடி வந்து எஃப்ஐஆர் போட்டாங்களா? அவர் மேல போடப்பட்ட வழக்கு மாநில அரசாங்கம் போட்ட வழக்கு. மாநில அரசாங்கம் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து அதை வழக்காக மாற்றி அதில் நிறைய மிகப்பெரிய பண பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது என்று வரும்போது இடி வந்து தலையிடும்ல. அதுதான் நேச்சுரல். இப்ப டாஸ்மாக் வழக்கு இருக்கு, இடி ரெய்டு நடந்தது. இந்த டாஸ்மாக்ல ரெய்டு இடி நடத்துறதுக்கான எஃப்ஐஆர் யார் போட்டது? இடியா போட்டாங்க. இது தமிழ்நாடு அரசு போட்ட எஃப்ஐஆர். மூணு நாலு எஃப்ஐஆர் இருக்கு டாஸ்மாக் மட்டும், ஆயிரம் கோடி ஊழல்ங்கிற விஷயங்கள்ல. அந்த எஃப்ஐஆர் இருந்தாதான் இடியே உள்ள வருவாங்க. இந்த கேஸ்லயுமே இப்ப சார்ஜ் ஷீட் கொடுத்தது ஏற்கனவே போடப்பட்ட எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் தான் இடி உள்ள வர்றாங்க. இடி வருவதை தடுக்க முடியாது, அதுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. எல்லா இடங்கள்லையும் எங்கே மணி லாண்டரிங் நடக்குதோ, எங்கே முறையற்ற பண பரிவர்த்தனை நடக்குதோ, எங்கே சந்தேகம் இருப்பதாக எஃப்ஐஆர் இருக்கோ அங்கெல்லாம் இடி வரும். ஆனால் அந்த வழக்கு இடி போட்ட வழக்கு இல்லை.
Local politics.
ஆமா, எல்லாரும் பிரமிக்கிற ஊழல் அது. இப்படி ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துட்டு ரெண்டாயிரம் கோடி அசட்டை ஆட்டையை போடலான்னா, அதனாலதான் நான் சொன்னேன் திமுக காரங்களே வியந்து போற ஊழல்.
இப்ப சமூக ஊடகங்கள் நீங்க மாநில தலைவருக்கு போட்டி போட்டதா நிறைய டாக்குமெண்ட்லாம் வந்து நிறைய வந்தது.
போட்டு எங்க போட்டோம்
இல்ல, நீங்களும் வேட்புமனு தாக்கல் மனு தாக்கல்
இல்ல, உங்க உங்க போட்டி
சார்?
செய்ததா?
போடுறது
வேட்புமனு இங்க பாருங்க, முதல் நாள் ஒரு சர்க்குலர் வருது, விரும்புறவங்க என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் சொல்லி சர்க்குலர் வருது, விரும்புறவங்க மனு செய்யலாம், பத்து பொதுக்குழு உறுப்பினர்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும், நாம் அப்படித்தானே இருக்கு. அப்படி தயாரித்து பல பேர் இப்ப வந்திருந்தாங்களே. போறோம் மையக்குழுல உட்காந்து அன்ன போஸ்டா யுனானிமஸா நாம நயினார் நாகேந்திரன் அவர்களை தேர்ந்தெடுப்போம்னு எல்லாருமே நாங்கெல்லாம் உட்கார்ந்து பேசி முடிவு பண்றோம். அதுக்கப்புறம் நயினார் அவர்கள் தாக்கல் பண்றாரு, அவ்வளவுதான்.
இல்ல, உங்களை போஸ்ட் அதை கமிட் பண்ண முடியலன்ற மாதிரி சொன்னாங்க.
வித்ட்ரா பண்றாங்க.
அதெல்லாம் கிடையாது. யார் ஃபோர்ஸ் வாலண்டியர், யாரும் ஃபோர்ஸ்லாம் பண்ணல, இதெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணல, யாரும் ஃபோர்ஸ்லாம் பண்ண முடியாது.
இல்ல, போட விடலைன்னு சொல்லி தான் அந்த
பிஜேபியில் எப்படி ஃபோர்ஸ்லாம் பண்ணல. அவங்க யார் விரும்புறாங்களோ வரலான்னு சொல்றப்ப நாம தயார் பண்றோம். எல்லாரும் கூடி உட்காந்து பேசுறப்போ ஒருத்தர் தலைவரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றப்ப ஏற்றுக்கொள்வோம். அன்ன போஸ்ட், அவ்வளவுதான். இந்த அளவு கூட ஒரு கட்சியில கன்சென்சஸ் இல்லாம எப்படி கட்சி நடத்தும்?
புது தலைவரோட வருகை எப்படி இருக்கு?
இப்ப நீங்க வந்து நான் அதான் சொல்றேன், பிஜேபியில தான் இப்ப இதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க முடியும். யார் தலைவராக விரும்புறீங்களோ போட்டி போடுங்க, அப்புறம் அதை ஸ்க்ரூட்டினி பண்ணுங்க, அதுல ஒருத்தர் தலைவர் ஆவார்னு. இப்ப திமுக இந்த மாதிரி நடக்குமா? திமுக அடுத்த அடுத்த மாநில தலைவர் யாருன்னு நீங்க என்னைக்காவது ஊடகங்களை நாம ஏதாவது பேச முடியுமா? அடுத்த மாவட்ட செயலாளர் யாருன்னு பேச முடியுமா மதுரையில உட்கார்ந்து திமுக? இல்ல அண்ணன் மூர்த்தி அண்ணன் இருக்காரு, பிடிஆர் அண்ணன் எல்லாம் இருக்காரு, யாராவது ஒரு திமுக தொண்டர் போய் அண்ணன் அடுத்த மாவட்ட செயலாளர் நான் வரலான்னு விரும்புறேன் அண்ணன்னு சொல்ல முடியுமா? சொல்லிட்டு அந்த கட்சியில இருக்க முடியுமா? பிஜேபியில தான் சார் எல்லாம் ஆசைப்படலாம். இப்ப இவர் மாரி சக்கரவர்த்தி மாவட்ட தலைவர் ஆனாரு, இவரோட கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு பேர் மனு கொடுத்தாங்க. அதை கட்சி மேலிட அதை மூணு பேரா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அந்த மூணுல ஒருத்தரா இவரை செலக்ட் பண்ணாங்க. எல்லாரும் ஏத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். விரு விருப்பமே தெரியக்கூடாதுன்னு என்ன இருக்கு? விருப்பம் தெரிவிக்கணும். இதுல ஃபோர்ஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நயினார் அவர்கள் மிகப்பெரிய தலைவர், முன்னாள் அமைச்சர், நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உள்ளவர், அந்த மாதிரி ஒரு ஸ்டேச்சர்ல உள்ளவர் தலைவராக இருக்கட்டும்னு அகில இந்திய தலைமை முடிவு செய்யறப்ப நாங்களாம் ஏற்றுக்கொள்வோம். அதுல ஒரு தவறும் இல்லை
அவருடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அளவுக்கு வந்து அவருடைய செயல்பாடுகள் இருக்குமா? ஏன்னா வந்து பிஜேபி இடைப்பட்ட காலங்கள்ல வந்து வளர்ந்ததுக்கான முக்கிய காரணமா வந்து தமிழ்நாட்டுல சொல்றேன், அது வந்து அவருடைய
சார். என்னைக்குமே இங்க பாருங்க, ஆஃப்டர் நேரு who அப்படின்னு ஒரு காலத்துல அறுபதுகள்ல நேருவுக்கு அப்புறம் யார் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி போட்டு பத்திரிகையெல்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. அவரை மாதிரி ஒரு பிரதமரே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னைக்குமே we believe in this society sir. சமுதாயத்துல எப்பயுமே அடுத்தடுத்த தலைமுறைகள், என்னை விட மாரி சக்கரவர்த்தி பெஸ்ட் லீடரா வருவார் சார், இவரை விட அவர் பெஸ்ட் லீடரா வருவார். ஒவ்வொருத்தருடைய ஸ்டைல் தான் டிஃபர் ஆகும். பிஜேபியில் எல்லாருக்கும் ஒரே ஸ்பிரிட் தான், எல்லாருக்கும் ஒரே ஸ்பிரிட் தான். அண்ணாமலையாருடைய ஸ்பிரிட் என்ன? தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அலட்டணுங்கிறது தான். நயினாரனுடைய ஸ்பிரிட் என்ன? அதே தான். But style differs.
Same spirit with differing style, அவ்வளவுதான். இவருக்கு ஒரு ஒரு அணுகுமுறையில் ஸ்டைலில் போவார், அவர் ஒரு ஸ்டைலில் இருப்பார். அவ்வளவு. அவரே சொல்லியிருக்கிறாரு, அவர் புயல் மாதிரி நான் தென்றல் மாதிரின்னு சொல்லியிருக்காரு, தலைவரே சொல்லியிருக்கிறார்ல. அதனால அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. பட் எல்லாம் எங்க எல்லாருடைய நோக்கம் ஒன்றுதான், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அகற்றணுங்கிறது தான் எங்க நோக்கம். அதை நோக்கி அடுத்த ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு பயணம் பண்ணவே நேரம் சரியா இருக்கு.
அதிமுக பாஜக கூட்டணி இப்ப ஃபார்ம் ஆயி ஆயிடுச்சு, அதான் தான் ஃபைனல் பண்ணோம்.
உறுதியாயிடுச்சு.
இதுக்கு முன்னாடி முந்தைய காலகட்டங்கள்ல நிறைய முரண்பாடுகள் இருந்தது இல்ல, எப்படி திருப்பி செட் ஆயிருமா?
அதனால நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க. என்ன முரண்பாடு இருந்தது?
கருத்துக்களை ரெண்டு பேரும் மாறி மாறி பேசியிருந்தோம்ல பல பல இடங்கள்ல.
அதனால என்ன?
எங்க உங்க மண்டலங்கள்ல வந்து அது பெரிய அளவுல
அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை. நீங்க தானே சார் சொல்லி கொடுத்தீங்க, நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க.
இது பழைய டைலாக் இல்ல,
ஜெயக்குமாரே அவர் பேசுறது நான் எப்படி
அதே மாதிரிதான்
நிறைய
பேசுனேன் அப்படின்ற பதில இருக்காரு.
நான் கேட்கிறேன், திமுக சார், திமுக என்ற கட்சி தமிழ்நாட்டுல எந்த கட்சியின் ஆட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி சொல்லுங்க?
நிறைய சார் நீங்களே நீ நீங்களே நானே
திமுக என்ற கட்சி எந்த கட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி? காங்கிரஸ் தானே. ஐம்பதுகள்ல திமுக ஆரம்பிக்கிறப்ப காங்கிரஸை எதிர்த்து தான் திமுக ஆரம்பிச்சாங்க. அந்த திமுகவை தான் காங்கிரஸ் ரெண்டு தடவை டிஸ்மிஸ் பண்ணாங்க. மிசால தூக்கி பல பேரை தூக்கி உள்ள போட்டாங்க. ஜெயின் கமிஷன் அறிக்கையில சோனியா காந்தி அம்மா என்ன பிடிவாதம் பண்ணாங்க? திமுக அமைச்சரவையில இருந்தா நாங்க ஆதரவு வாபஸ் வாங்கிறோம்னு சொல்லி திமுக கவர்மெண்ட்ல இருக்கக்கூடாதுன்னு தானே ஒரு கவர்மெண்ட்டே, குஜரால் கவர்மெண்ட், ஐக்கிய குஜரால் கவர்மெண்ட்டை கவுத்தாங்கல்ல. அந்த அளவு முரண்பாடு இருந்தது. இப்ப ரெண்டு பேரும் கொஞ்சம் குழாவுறாங்க காங்கிரஸ் டிஎம்கே. எல்லாத்தையும் விடுங்க சார், கலைஞரே உயிரோடு இருக்கிறப்ப காங்கிரஸ் கட்சியை பத்தி கூடா நட்பு கேடாய் முடியும் தானே சொன்னாரு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடிஞ்ச உடனே. அது காங்கிரஸ்க்கு அவர் கொடுத்த வர்ணனை தானே, கூடா நட்பு கேடாய் முடியும்னாரு. இப்ப எப்படி கூடுற நட்பா வருது? அதனால அரசியல்ல சூடாக விமர்சனங்கள் வைப்பதும், ஒரு ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல சில விஷயங்கள் சொல்றதும், அப்புறம் பின்னால அதெல்லாம் ரெக்கன்சில் ஆகுறதுன்றது பாலிடிக்ஸ் சகஜம். அதனால அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இயற்கையிலேயே நாங்க பல பல தடவை எலெக்ஷன்ல கூட்டணி இருந்திருக்கோம். பல விஷயங்கள்ல எங்களை எங்களது கொள்கைகளை ஜெயலலிதா அம்மையார் எங்களை ஏத்துக்கிட்டு இருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ராமர் கோயில் கட்டுறதை ஆதரிச்சாங்க, ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுக்கிறத அதை நீக்கணும்னு அவங்க பாராளுமன்றத்திலே பேசியிருக்காங்க. அதிமுக அதை ஆதரிச்சு வாக்களிச்சிருக்கு, சிஏ ஆதரிச்சு அதிமுக வாக்களிச்சிருக்கு. அதனால எங்களுக்கு அதிமுக கூட்டணி கட்சியா இல்லாத காலத்தில் கூட நட்பு கட்சி தான், தோழமை கட்சி தான். இப்ப கூட்டணி கட்சியாக வந்திருக்கிறாங்க, அதுல சந்தோஷப்படுறோம். திமுக கொஞ்சம் பயம் வந்திருக்கு. திமுக கூட்டணியிலையும் விரைவில் விரிசல் வரும்னு எதிர்பார்க்கிறோம். அப்படி வந்தா திமுக இன்னும் பலவீனப்படும்.
நக்சல் குரூப்ல யாராவது திரும்பி வந்தா இங்க வர்றதுக்கு வாய்ப்பு
ஒரு வாய்ப்பு இருக்கு. அது யாரு என்னன்னா இப்ப சொல்ல முடியாது, ஆனா வாய்ப்பு இருக்கு.
இப்ப விஜயோட நிலை என்ன?
சார், நான் ஏற்கனவே என்னோட ஸ்டாண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கேன். சினிமால இருந்து அரசியலுக்கு வந்ததுல தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் தவிர ஆந்திராவில் என்டிஆர் தவிர யாருமே வெற்றி அடையலையே. தமிழ்நாட்டில் எம்ஜிஆருக்கு அப்புறம் உச்சம் தொட்டவர்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சொல்லலாம். அதுக்கு அடுத்த லெவல்ல எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார், உச்சத்துக்கு போனார். அவரால் கூட முழு வெற்றி அடைந்து ஆட்சியை பிடிச்சு முதலமைச்சராக முடியல. ஒருவேளை உடல் நலம் நல்லா இருந்தா செய்திருப்பார். அவருக்கு உடல் நலம் குறைஞ்சு போச்சுன்றது ஒரு துரதிருஷ்டம். வரலையே. எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க. கமலஹாசன் ஃபெயிலியர் இல்லையா? எவ்வளவு பேர் வரிசையா பட்டியல் போடுங்க, எந்தெந்த நடிகர்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க. அதனால ஜெயிக்க முடியாது. விஜயகாந்த்னா விஜய்னாலே ஜெயிக்க முடியாது. அவர் அந்த யதார்த்தம் புரியறதுக்கு அவர் கொஞ்சம் நாளாகும். ஒரு தேர்தலையாவது ஒரு அடி வாங்கினாதான் நம்மளால எப்படிலாம் ஆட்சிக்கு வர முடியாதுன்றது அவருக்கு நிதானம் தெரிய வரும். அதுக்கப்புறம் அவர் கேன்சல் ஆயிடுவார். கூட்டணியா அது வந்து யோசிக்க ஆரம்பிச்சார். அது வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர் சிந்தனையில தான் இருப்பார். இப்ப பவன் கல்யாண் அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனேயுமே அவருக்கு பெரிய செல்வாக்கு இருந்தது. ஆனா அந்த நடைமுறை அனுபவத்துல ஒரு தேர்தலை சந்திச்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு யதார்த்தத்துக்கு வர்றாரு, யதார்த்த அரசியலுக்கு புரிஞ்சுக்கிட்டு வர்றாரு. இப்ப தேசிய அரசியல் இருக்கிறாருல. அந்த மாதிரி விஜய் கூட ஒரு தேர்தலை சந்திச்சதுக்கு அப்புறம் வேணா அடுத்த தேர்தலில் அவருக்கு மனமாற்றம் ஏற்படலாமே தவிர முதல் எலெக்ஷன்ல யாருக்கும் அது சினிமாவில இருந்து வர்றவங்களுக்கு ஒரே வரும். விஜய் இருக்கிறது நல்லது கூட, எங்களுக்கு நல்லதுதான். விஜய் ஃபேக்டர் வந்து பிஜேபி ஃபேவர் பண்ணும்.
எப்படி டிஎம்கே ஓட்டு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன் ஏடிஎம்கே ஓட்டு எடுக்காதா? அது எடுக்கதானே செய்யும்.
பார்க்கலாம், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் விஜய் ஃபேக்டர்.
இல்ல, எந்த ஸ்ட்ராட்டஜில சொல்றீங்க? சிறுபான்மை சிறுபான்மை வச்சு சொல்றீங்களா?
சார் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நான் மீடியாவில் சொல்லிட்டேன்னா நீங்க உடனே எல்லாம் சொல்லிடுவீங்களே வெளியில.
இல்ல சிறுபான்மை ஓட்டுகள்லாம் பிரியுன்ற சொல்லி சொல்றீங்களா?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பாரு. அந்த கொஞ்சம் எடுக்கிற ஓட்டுமே டிஎம்கே கூட்டணி தான் எடுப்பார். விஜய் வாங்குகிற ஓட்டுகள் திமுக கூட்டணி வாங்குகிற ஓட்டுகளாக தான் இருக்கும். ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில ஒரு ஓட்டு எடுக்க முடியாது. அதனால கவலைப்பட வேண்டியது நீங்க தான்.
நாங்க இல்லை.
கொஞ்சம் ஒரு பத்து பேர் பசங்க ஜாயின் பண்ண அட்வொகேட்ஸ்
முடிச்சிடலாமா?
வாங்க, டக்குனு வாங்க. ஒரு நிமிஷம் அப்படி
நீங்க அறிவு யார் வேணாலும் அறிவு.
சும்மா இல்லை. அண்ணன் கொடுங்க, அவர் கொடுங்க.
பேச
ஏன்னா ஒரு பத்து பெண் வழக்கறிஞர்கள் ஜாயின் ஜாயின் பண்ணுவாங்க.
வாங்க பேச.
வாங்கப்பா,
ராஜேஸ்வரி வாங்கப்பா.
வாங்க வாங்க.
ராஜேஸ்வரி
ராஜேஸ்வரி வாங்க.
அம்மா, அவங்க இங்கே விடுங்கம்மா.
இங்கே வாங்கய்யா. ராஜேஸ்வரி வாப்பா, முன்னாடி வாப்பா. இங்க கிடையாது, இங்க இங்க வாங்கம்மா.
வழக்கறிஞர் சங்கத்தோட நிர்வாகி பெண்
ஜெயா.
ஜெயா பாப்பா.
அடுத்த பேர் வாசி.
கவிதா.
ஜெயா.
கனிமொழி.
கனிமொழி பிஜேபி சேர்ந்தாங்க சார்.
கவிதா.
வழக்கு வழக்கறிஞர் கனிமொழி.
கனிமொழி எங்க?
கவிதா பாப்பா.
யாரு? நீங்க கவிதாவா?
கனி ஆ, இது கனிமொழி இல்லை, கவிதா.
கவிதா கவிதா.
நீங்க கவிதாவா? இது யாரு?
இவங்க இவங்க தான் கனிமொழி.
இந்தாங்கம்மா.
இங்கிட்ட நீங்க வாங்க.
வள்ளி மாலை போடுறோம். டக்குனு எடுத்துரும், டக்குனு எடுத்துரும்.
வாங்க பேசுவோம், நீங்க வாங்க, நீங்க சொல்லுங்க.
தேனி.
ஒரு இங்கிட்டு போனேன்.
தேனி.
யாரு?
நிறையா சார்.
நீங்க முடிச்சுங்க, நீங்க முடிச்சிடலாம்.